வாங்க, மட்டன் ரெடி, சாப்பிட போகிறோம், டேஸ்ட் பார்க்க போகிறோம் வாங்க. ம் வா, சூப்பராக இருக்கு டேஸ்ட்டு.
வா. ஹே. ம்.
ம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. இதே மாதிரி வைங்க.
அடுத்து
கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் இப்போ நீங்கள் எல்லாருமே இப்போ கா காலையில் கிறிஸ்மஸுக்கு நல்லா மட்டன் சிக்கன் வைக்கிறது தான். நாங்களும் வாங்க, நாங்கள் வைக்கிறத நீங்கள் வந்து பாருங்கள். எப்படி நாங்கள் ஒரு சுவையாக வைக்கணும்னு பாருங்கள்.
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் அடுப்பு வச்சாச்சு.
ஆமாம், ஆன் பண்ணியிருக்கு.
அம்மா வந்து அடுப்பை ஆமாம், அதில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சோ?
எண்ணெய் காயுது.
எண்ணெய் காயுது.
அது இஞ்சி பூண்டு வதங்குனதும் சரி, இஞ்சி பூண்டு வதங்குனதும் கறியை எடுத்து தவ தவக்கணும்.
ம் உள்ளே போடணும். இப்போ வந்து நம்ம வந்து மட்டன் வந்து வாங்கியாச்சு. ஒரு ஒரு கிலோ மட்டன் வாங்கியிருக்கோம்.
ஆமாம்.
ஆமாம், அது வந்து நல்லா வந்து நம்ம வந்து கழுவி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம்.
ஆ ஆ
ஆமாம், இதுக்கு வந்து அடுத்து நம்ம என்னென்ன தேவையான பொருள் வந்து நம்ம என்னென்ன போய் பார்ப்போம்.
ஆமாம்.
ம்
எல்லாருமே சமையல் ஆக்குறது தான் பாருங்க. நாங்கள் அதில் நாங்கள் இதில் நாங்கள் எப்படி பார்க்கணும்னு நீங்கள் பாருங்கள். இஞ்சி பூண்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு வெங்காயம் காயம், பெருங்காய பொடி கொஞ்சம் வேணும். ஆமாம், அதை எண்ணெயில் நல்லா போட்டு வதக்கணும். நாங்கள் என்ன வா இந்த வெங்காயம் அதோட ரெடி பண்ணிக்கிடுதோம். ஆமாம், இப்போ நாங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பு பக்கம் வாரோம்.
எல்லாம் தேவையான உங்கள் நீங்கள் வந்து இப்போ
அதுக்கப்புறம் செயல்முறையாக சொல்லுதோம்.
இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ நாங்கள் ஒரு கிலோ மட்டன் வாங்கியிருக்கோம்.
ம்
அதனால் அதுக்குள்ளே தேவையான இஞ்சி பூண்டு வெங்காயம் இது மட்டும் தே அதுக்குள்ளே தேவையான வச்சுக்கோங்க.
இஞ்சி பூண்டு வெங்காயம்.
உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஆமாம், இவ்வளவு உடம்பு தகுந்தபடி நல்லா வச்சு சாப்பிடணும்.
இந்த இஞ்சி இஞ்சி சேர்க்க எதனால சேர்க்காங்க?
இஞ்சி சேர்க்குறது நல்லா சீரணிக்கிறதுக்கு, உடம்பு சீரணிப்புக்கு நல்லா, கறி வந்து நல்லா அதை அவிகிறதுக்கு.
ம் ஆ ஓ
ஆமாம், கறி அவிகிறதுக்கு நம்ம உடம்புக்கும் நல்லது.
சரி சரி.
ஆமாம், அதுதான் இஞ்சி பூண்டும் அதுதான்.
ம் பூண்டு.
இந்த இது காயப்பொடியும் எண்ணெயில் சேருங்க நல்லது.
ம் காயப்பொடியும் தேவை, எண்ணெயில் சேருங்க, உடம்புக்கு நல்லது.
ஆமாம், ஆ ஆமாம், உடம்புக்கு நல்லது.
ம் சரி சரி.
ஆமாம், மற்றபடி நீங்கள் தேங்காய் அதுவெல்லாம் போட வேண்டாம். ஒரு சிலர் போடுவாங்க. நாங்கள் இதில் நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்க நீங்கள் பாருங்கள்.
ம்
ஆமாம், ஊற்றிருக்கு. ஆமாம், பெருங்காய பொடி போடுவோம். பெருங்காய பொடி
உங்களுக்கு தேவையான பொருள் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க.
ஆமாம், இது போடுங்க, கண்டிப்பாக போடுங்க, இது நல்லது.
ம் சரி.
ஆமாம், கறி அவிததுக்கும் நல்லது, உடலுக்கும் நல்லது.
அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
ம் அடுத்து வெங்காயம் போட நீ அதை அரைச்சிட்டாமா? இஞ்சி பூண்டு அரைச்சிட்டா?
இந்த இஞ்சி பூண்டு அரைக்கணுமோ?
ம் இஞ்சி பூண்டு அரைக்க கரண்டி, அந்த கரண்டி எடுத்தா.
அரைச்சி இஞ்சி பூண்டை எடுத்து தட்டில் வைக்கவும், வச்சிக்கோங்க.
ம்
வீடியோ வந்து கொஞ்சம் ஃபன்னியாக இருக்கும், என்ஜாய் பண்ணுங்கள், ஜில் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு எடுத்து உள்ள எண்ணெயில் போட்டு வதக்கணுமோ?
ஆ வதக்கணும். காயம் பெருங்காயம் போட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போடுங்க.
ம்.
இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதங்கையும்.
எவ்வளோ நேரம் வத வதக்கணும்? ஆ,
ம் சரி சரி.
இது வெங்காயத்தையும் நறுக்கி வச்சாச்சு, அரைச்சி வச்சாச்சு.
ம் அதை வச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லணும்.
ஆ, அரைச்சி வச்சுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் அப்படி நாகரிகமாக பேசணும். வதக்கு செவக்க வேண்டும்.
செவக்கணுமா?
செவக்கணும்.
அப்படியா?
ஆ ஆ வதக்கணும்னு சொல்லேன்.
ஒவ்வொரு ஊர்லேயும் வதக்கணுமாங்க. வதக்கணும்
செவக்கணும்னு சொல்லலாம், வதக்கணும்னு சொல்லலாம்.
ரெண்டு தான் சொல்லலாம்.
ஆமாம். ம்
தேவையான சுண்டை எப்படி எவ்வளோ நேரம் வதக்கணும்?
ஆ அது ஒரு பத்து நிமிஷமாக வதக்கணும். பத்து நிமிஷத்துக்கு கூட தான் வதக்கணும்.
இந்த இதெல்லாம்
கறி நல்லா நம்ம ரத்தம் இல்லாத அளவுக்கு நல்லா மசஞ்சு வந்துடணும். ஆமாம், கறி கணக்காவே இருக்கக்கூடாது. ஆமாம், நல்லா வெள்ளை ரதமாக வந்துடணும்.
அப்போ தான் அந்த வெந்தயக்காய் அர்த்தமா?
ஆமாம் ஆமாம், அப்போ தான் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். ஆமாம், நல்லா வதக்கிறோம். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதங்கையும்.
இஞ்சி பூண்டு வதக்கணுமா? இது
இல்லை, கறியை இஞ்சி பூண்டு வதக்கி அதுக்கப்புறம் கறியை போட்டு திவக்குது.
இப்போ அதுக்கடுத்து மட்டும் பேசுமா?
ஆமாம், க கறியை போட்டு நல்லா திவக்குது. பாருங்க, கறி நல்லா எவ்வளவு வதங்கியிருக்குன்னு பாருங்க. நல்லா இப்படி வதங்கிடணும்.
ஆ,
வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் இந்த வெங்காயத்தை அரைச்சி வச்ச வெங்காயத்தை போடணும். ஆமாம். ஆ அதை அதை காமிச்சு அரை போட்டு நல்லா கிளறி விடணும்.
அரைச்சி வெங்காயம் போட்டு
ஆமாம்,
எவ்வளோ நேரமா?
அது ஒரு இது வந்து டக்குன்னு பத்து நிமிஷம் கூட ஆகாது. இது வெங்காயம் போட்டு வதக்குனதுக்கப்புறம் கறி மசால் பொடி போடுங்க. ஒரு பாக்கெட்டே போடுங்க, ஒரு கிலோவுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா கிண்டி விட்டுறணுமோ?
நல்லா போட்டு கிண்டி விடணும். ஆ டெய்லி அந்த இதில் பார்த்தோம்லாமா கறி மசாலா போட்டதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மசாலா
இப்போமா சிட்டி சைடில் யாருமே அரைச்சி வைக்காங்க, எல்லாமே கடையில் தான் வாங்கி போடுறாங்கண்ணே.
கடையில் வாங்குறாங்க. ஆமாம், அதனால் கொத்தமல்லி, சீரகம், வத்தல், மஞ்சள், நாலு அஞ்சு பொருள் சேர்ப்போம். கொத்தமல்லி, சீரகம், மஞ்சள், வத்தல், காயம் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்ச பொடியை தேவையான அளவு நீங்கள் போடுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது காரம் எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு போடுங்க. போட்டு நல்லா கிண்டி விடுங்க. போட்டு இதை கிண்டி விடு வேக வேக வச்சு எடுத்துட்டோம்னா இது மட்டன் தோக்கு.
தொக்கு.
ஆமாம், இதுக்கு என்ன நல்லா இதுக்கு அடுத்து அதுக்கப்புறம் தாளிக்கணும். தர சொல்லுவோமா?
ம் இது ஃப்ரெண்ட்ஸ் இப்படினாலும் வச்சுக்கோங்க. நீங்கள் இப்படினாலுமே வச்சு நம்ம வந்து சிட்டி சைடில் என்னென்னா சிக்கன் ரோஸ்ட்டு, மட்டன் ரோஸ்ட்டு அப்படிம்பாங்க.
ஆமாம், இப்படி ஒரு ரசம் வச்சா போதும்.
அது மாதிரி ரோஸ்ட்டு மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி சேர்ந்தீங்கன்னா குழம்பு அது வந்து கைப்பக்குவம், அதில் உள்ள தேவையான இது கரெக்டாக போட்டிங்கன்னா டேஸ்ட்டு தெரியும்னு நினைக்கிறேன்.
குழம்பு. ஆமாம், நல்லா இருக்கும். ஆனால் இப்படி ஒரு நாளைக்கு வைக்கணுமா? நம்ம வச்ச ஒரு நதியா இது எவ்வளோ மாறுது நதியா? என்ன குழம்பு கொஞ்சம் வைப்போம். நெய் தேவையான உப்பு போடுங்க.
நீங்கள்
உப்பு கரெக்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஒதுக்கணுமோ?
கொதிக்க உப்பு போட்டு குழம்பு கொதிக்கணும், மூடிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் மூடிக்கணும். எல்லாம் கறியை துவக்கி எல்லாம் வந்து அந்த செய்முறை மசால் போட்டு கொதித்ததும் நல்லா கிண்டி விடுங்க. ஆமாம், நல்லா கிண்டி விட்டு முடிச்சிடணும். உங்கள் பக்கத்து வேலையெல்லாம் பாத்திரத்து வேலை அதுவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஆமாம், வச்சுட்டா நீங்கள் சும்மா இருக்க வேண்டாம்.
ஏதாச்சும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ஆமாம், வேலையை பார்த்துட்டு இருங்க. இவ்வளோ தூரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா செய்முறை ரைட்டாக வரையும் இதை தூவ வேண்டும்.
என்னது கொத்தமல்லி ம நல்லா மணத்துக்கா?
கொத்தமல்லியை தூவ வேண்டும். ஆமாம், மணத்துக்கு மணத்துக்கு தான், மணத்துக்கு சுவை நல்லா இருக்கும்.
ம்
ரைட், கிண்டி விட்டால் போதும்.
போட்டு கிண்டி விடா போதும். அடுத்து
ஒரு தாளி தாளிச்சு விட்டு கொத்தமல்லியை போடணும். நான் போட்டேன். சரி, அப்போ சொல்லிக்கிடுவோம். ஒரு தாளி பூண்டு தாளிக்கணும்.
குழம்பு ரெடியா? தாளிச்ச குழம்பு ரெடிண்ணே.
ஆ ஆமாம், ரெடி ஆயிடு. ஒரு அந்த கடுகு வெங்காயம் போடணும்.
ஆ
கடுகு போட்டு பொரிஞ்சதும் வெங்காயத்தை போடணும்.
ஆ அடுத்து
ஆ அடுத்து கருவேப்பிலை போட வேண்டும். கருவேப்பிலை போடணும். தாளிச்சாச்சு. வாங்க மட்டன் சரி, மட்டன் ரெடி.
இது ம்
மட்டன் குழம்பு ரெடி. ஆமாம், வாங்க சாப்பிட.
அதுதான்
மட்டன் குழம்பு ரெடி,
சுட சுட மட்டன் குழம்பு ரெடி. எல்லாரும் வாங்க.
வாங்க சாப்பிடுங்க வாங்க.
கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் மட்டன் குழம்பு.
ஆமாம்
எல்லார் வீட்லேயும் எல்லாருக்கும் வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க சொல்லிங்க. அதில் வேண்டாம். இனி வந்து குழம்பு வச்சாச்சு, அடுத்து நான் சாப்பிட்டு எப்படின்னு சொல்லுதோம்.
ஆமாம், ம் வாங்க டேஸ்ட் பண்ணுவோம்.
ம்
வாங்க மட்டன் ரெடி, சாப்பிட போகிறோம். டேஸ்ட் பார்க்க போகிறோம். வாங்க. ஆமாம், சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க, சாப்பிட்டு சொல்லுங்க.
ம் வா, சூப்பராக இருக்கு டேஸ்ட்டு.
வா ம்
ம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. இதே மாதிரி வைங்க.
அடுத்த வீட்டு சந்திப்போம்.
ஆமாம், தேங்காய் ரொம்ப போடாத, தேங்காய் சேர்த்துறாங்க. நான் சொன்ன மாதிரி வயதுக்கு வைங்க, சூப்பராக இருக்கும். ஆமாம்.
ஓகே, சரி, அடுத்த வீட்டு சந்திப்போம்.
ஆ ஆ அடுத்தது சந்திப்போம்.
ம்.